அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer prabu channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் பீர்க்கன் விதைகள் நடவு பண்ணியிருக்க நண்பர்களே. நடவு பண்ணி கிட்டத்தட்ட வந்து 35 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த 35 நாட்களில் நம்ம தோட்டத்தில் வந்து பரவலாக பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கின்றதான் ஒரு விஷயம். நம்ம தோட்டம் இன்னும் வந்து ஒரு 10-15 நாட்கள் ஆரம்பிச்சதுன்னா நமக்கு அறுவடையை செய்ய ஆரம்பிக்கலான்றதான் ஒரு உண்மையாக அர்த்தமான விஷயம் நண்பர்களே. நம்ம தோட்டத்தில் இப்போ நேற்று தினம் வந்து நல்லா மழை பெஞ்சு இந்த மழையில் நமக்கு என்ன பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும்னாக்கா, மழையும் பனியும் ஒரே சேர இருக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இலைகள்லாம் வந்து மஞ்சள் புள்ளிகள் வருது பார்த்தீங்களா. இந்த மஞ்சள் புள்ளிகள் வந்து அடி சாம்பல் நோய். இந்த சாம்பல் நோய் வந்து இந்த நாட்களை கண்ட்ரோல் பண்ணுறதுன்றது ரொம்ப கடுமையானதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம 15 நாட்களுக்கு ஒரு தடவை வந்து M45 நோய் மருந்தையும் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நோய் மருந்து M45 நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மருந்துகளை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 நாள் இடைவெளிக்கு. இது சாதாரண பேசிக்கான நோய் மருந்து. இதை மட்டும் கொடுத்தாக்கா நமக்கு கிளியர் ஆகவே ஆகாதுன்றதான் ஒரு விஷயம். அதனால் என்ன பண்ணோம்னா, நம்ம கூட அந்த அக்ரோபைட் 100 ml வந்து சேர்த்துருக்கோம். 100 கிராம் வந்து இது வந்து 100 லிட்டருக்கு நம்ம ஸ்ப்ரே பண்ணலாம். நம்ம 10 லிட்டர் 100 லிட்டர் தண்ணி நம்ம இந்த தோட்டங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணுறோன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். இது கூட அக்ரோபைட்டுன்றதை நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். இதுதான் முக்கியமான மருந்து. இந்த மருந்துகளை 15 நாள் இடைவெளிக்கு நம்ம தெளிக்கலைன்னா இந்த நோய், அந்த மஞ்சள் நோய் வந்து அதிகமான அளவுக்கு பரவ ஆரம்பிச்சிடுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். இதை கண்ட்ரோல் பண்ணலைன்னா நமக்கு காய்கள் காய்க்காது. என்ன பிரச்சனையை நம்ம சந்திப்போம்னா, அந்த நோய் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு இந்த இலைகள் கருக ஆரம்பிச்சுன்னா, இந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து இது துளிர், அந்த பிஞ்சுகள், பூக்கள் அனைத்துமே வந்து கருகிடும். இந்த இலைகளில் வரக்கூடிய அந்த நோய் வந்து அந்த பிஞ்சுகளுக்கும் பூக்களுக்கும் கன்வெர்ட் ஆகும். அப்போ வந்து நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம வந்து காய்கள் வந்து குறைவான அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியதாக மாறிடுன்றது தான் ஒரு நியாசம் நண்பர்களே. அதனால் நம்ம இந்த நோய் மருந்துகளை நம்ம கண்டினியூஸாக ஸ்ப்ரே பண்ணலைன்னா நம்ம வந்து விவசாயத்தில் தோல்வி அடைஞ்சிரும். பனி அதிகமான அளவுக்கு பெய்யக்கூடிய நாட்களில் இந்த சாம்பல் நோய் வந்து அதிகமான அளவுக்கு வரக்கூடியதாக இருக்குன்றதான் ஒரு விஷயம். சாம்பல் நோயை கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம அதிகப்படியான நோய் மருந்துகளை கொடுக்கலன்னா நம்மளால் சமாளிக்க முடியாதுன்றதான் ஒரு விஷயம். விவசாயம் வந்து வெயில் நாட்களில் செய்கிறத விட மழை நாட்களில் ரொம்ப கடுமையானதாக இருக்கும். மழை நாட்களில் என்ன ஒரு பெனிஃபிட்னா நமக்கு விலை போகும். வெயில் நாட்கள்லையும் விலை போகாமல் காய்கறிகள் அறுவடை பண்ணும். இது மட்டும் தான் வித்தியாசமானதாக இருக்கும். யாருக்கெல்லாம் உங்களுடைய விவசாயம் பிடிச்சிக்கோ ஒரு லைக் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நன்றி. விவசாயம் காப்போம்.